அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு பாராளுமன்றம் இன்று கூடியது.
අතිගරු ජනාධිපතිතුමාගෙන් ලැබෙන සංදේශ.
பாராளுமன்ற சபை அமர்வின் ஆரம்பத்தில் அவசரகால சட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் பாராளுமன்றத்துக்கு ஜனாதிபதி அனுப்பிய அறிவித்தலை சபாநாயகர் வாசித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தல் நிலவுவதாக பாதுகாப்பு பிரிவினரால் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாகவும் சபாநாயகர் கூறினார். அதனைத் தொடர்ந்து தற்போதைய நிலை தொடர்பில் பிரதமர் விசேட உரையொன்றை ஆற்றியிருந்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச சிறப்புரிமை கேள்வியொன்றை எழுப்புவதற்கு முயற்சித்த போதிலும் அதற்கு சபாநாயகர் சந்தர்ப்பம் வழங்காமையினால் அமளி துமளி ஏற்பட்டது.
මොකද point of order? What is the point of order?
ගරු මම බොහොම සතුටු වෙනවා මේ වාදයට උඩගෙඩි දෙන තමුන්නාන්සලා මේ සභාව ඇතුළේ මේ කරන ගෝසාවට.
හොඳයි, ගරු අගමැතිතුමා වාඩි වෙන්න. ගරු අගමැතිතුමා පොඩ්ඩක් ඉන්න.
ගරු කතානායකතුමනි, මගේ
ඔව්. ඔබතුමා වෙනම කතා කරනවානේ. මැතිතුමා, ගරු අගමැතිතුමා. නෑ, නෝ නෝ සෝරි. ගරු අගමැතිතුමා වාඩි වෙන්න.
ගරු
වාඩි වෙන්න. මම අවස්ථාව දෙන්න පස්සේ. අවස්ථාව වෙනම දෙන්න.
කතානායකතුමනි, අද පාර්ලිමේන්තුව කැඳවන්න
විමල් වීරවංශ ගරු මන්ත්‍රීතුමා මේ සභාවට බාධා කරන්න එපා.
කියලා මම ඔබතුමාගෙන් ඉල්ලීමක් කරා.
ජාතික අපදාවක් තියෙන අවස්ථාවක මේ කටයුතු කරන්න අවස්ථාව දෙන්න. වාඩි වෙන්න.
ඒ ඉල්ලීම අනුව මමයි අගමැති හැටියට අද න්‍යාය පත්‍රය තෝරන්නේ.
මම ඔබතුමාට වාඩි වෙන්න කියනවා. පොයින්ට් ඔෆ් ඕඩර් දෙන්නේ නැහැ. දෙන්නේ නැහැ. ගරු අගමැතිතුමා, ඔබතුමා මේකට මේ සභාව
எனினும் கூச்சலுக்கு மத்தியில் பிரதமர் தனது உரையை நிகழ்த்தினார்.
එදා අපිට යුද්ධ තිබුණා.
அன்று எமக்கு யுத்தம் இருந்தது. நிலப்பரப்பு தொடர்பான யுத்தம் அது. அதன் போது கெரில்லா தாக்குதல்கள், சம்பிரதாயமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. தற்கொலை தாக்குதல்களும் இடம்பெற்றன. யுத்தத்திற்கு ஒத்துழைப்பாக அவை இடம்பெற்றன. அன்று தேசிய பிரச்சனையாக அது இருந்தது. இன்று அதற்கு மாறாக உலகளாவிய பிரச்சனைக்கு என்று முகம் கொடுத்துள்ளோம். இனவாதத்தை இலக்காக கொண்ட பயங்கரவாதத்தை விட மதங்களை மையமாக கொண்ட தீவிரவாதம் என்று காணப்படுகிறது. முன்னாள் பயங்கரவாதி ஒருவர் இது தொடர்பில் சத்தமிடுவது எனக்கொன்றும் புதுமையான ஒன்று அல்ல. இன்று இருக்கும் பயங்கரவாதம் நீண்ட நாள் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் என குறிப்பிடலாம். சிறு பிரிவினர் இதில் பங்கு பற்றினர். நீண்ட நாள் திட்டமிடப்பட்டு நடந்தேறியுள்ளது. இவர்களுக்கு நல்ல பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கின்றது தெரிகிறது. இது போன்ற தாக்குதல்கள் திட்டமிடப்பட்டிருந்தன. அதில் ஒரு தொகையினரை நாம் நிறுத்திக் கொண்டோம். குழுவின் ரகசியங்கள் கசிந்துள்ளன. தற்கொலையாளிகளை பரிபாலிப்பவர்கள் இருக்கின்றனர். போலீசாரும் பாதுகாப்பு பிரிவினரும் புலனாய்வு பிரிவினரும் இணைந்து இவர்களை கைது செய்துள்ளார்கள். அவசர கால சட்டம் நடைமுறையில் உள்ளது. இது தொடர்பில் எவரையும் தடுத்து வைக்கும் அதிகாரத்தை முப்படைக்கு நாம் வழங்கியுள்ளோம். பொருளாதாரத்தை சீர்குலைப்பதை பிரதான எண்ணம். சுற்றுலாத்துறையை சக்தி மிக்கதாய் மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். இன்னும் ஒரு 30 வருட யுத்தத்திற்கு செல்வதற்கு இடமளியோம். முளையிலேயே கிள்ளி எறிய நடவடிக்கை எடுத்துள்ளோம். எமது நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்க்கட்சி குறைகளை சுட்டிக்காட்டும், அதற்கு பரவாயில்லை. ஆனால் பைத்தியம் பிடித்த நாய்கள் போன்று கத்தும் போது நாம் என்ன செய்வது?
ඒක කමන්නේ. ඒත් ඇවිල්ලා පිස්සු බල්ලෝ වගේ ගහන්නකොට මොකද්ද හිතෙන්නේ?
කරුණාකරලා බොහොම ගෞරව
கௌரவ பட்டத்தை தக்க வைத்துக் கொண்டு தற்போதாவது அமருங்கள். முழு சபையையும் நகைப்புக்குட்படுத்த வேண்டாம். கௌரவ விமல் வீரவங்ச அவர்களே, தற்போதாவது அமருங்கள்.
ලක් කරන්න එපා.
සැලසුම් සහගත ප්‍රහාරයක්.
இது திட்டமிட்ட தாக்குதலாகும். நியூசிலாந்தின் கிரைஸ்ட்சர்ச் தேவாலயத்தில் பிரிவினைவாதியொருவரினால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக பிரிவினைவாத குழு ஒன்றினால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இந்த தாக்குதலை மேற்கொண்ட பிரிவினைவாத குழுவான தேசிய தௌஹீத் ஜமாத் என்ற பிரிவினைவாத குழு JMI என்ற அமைப்புடன் நெருங்கிய தொடர்பினை பேணியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறான இஸ்லாமிய தீவிரவாத குழுக்களை தடை செய்வதற்கு நாம் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் உறுப்பினர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர முடியும். இலங்கையில் இயங்கும் அனைத்து பிரிவினைவாத குழுக்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றே நாம் கூறுகின்றோம். அவர்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை அரசுடைமையாக்க வேண்டும். இவ்வாறு செய்தாலே தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். பாதுகாப்பு வியூகத்தில் காணப்படும் குறைபாடுகள் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறன்று இடம்பெற்ற தாக்குதல்களை தடுப்பதற்கு அல்லது பாதிப்பை குறைப்பதற்கு எம்மால் முடியாமல் போனது. தேவாலயங்களுக்கு இவ்வாறான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட உள்ளமையை புலனாய்வு பிரிவினர் அறிந்திருந்தனர். அது தொடர்பில் பொறுப்பான சிலருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளமையும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தகவல்கள் சில அதிகாரிகளுக்கிடையே பரிமாறப்பட்டுள்ளன. ஜனாதிபதி வெளிநாடு சென்றிருந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான அச்சுறுத்தல் தொடர்பில் பிரதமருக்கோ எனக்கோ அறிவிக்காதிருந்தமை எமக்குள்ள பிரச்சினையாகும்.
නිසාද යන්න අපිට තිබෙන ගැටලුවක්.
2015 ජනවාරියේදී මම නව ජනාධිපතිවරයාට බාර දුන්නේ සම්පූර්ණයෙන්ම සුරක්ෂිත රටක්.
பூரண பாதுகாப்புடனான நாட்டையே 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் புதிய ஜனாதிபதியிடம் நான் ஒப்படைத்தேன். நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த வகையிலும் அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் புலனாய்வு பிரிவு பலப்படுத்தப்பட்டிருந்தது. உயிர்த்த ஞாயிறு அன்று இடம்பெற்ற பேரழிவுக்கு இந்த அரசாங்கமே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெறவுள்ளமை தொடர்பில் போலீசார் முன்கூட்டியே அறிவித்துள்ளனர். எனினும் இந்த அறிவிப்பின் பின்னர் அரசாங்கம் எதனை செய்தது? குறைந்தபட்சம் மதஸ்தலங்களின் தலைமை அதிகாரிகளுக்கு அறிவித்தனரா? அந்த பகுதிகளுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டதா? ஒரு விடயத்தை ஏனும் மேற்கொள்ளவில்லை. எவரேனும் அதிகாரி ஒருவரை பலி கொடுத்து தப்பிப்பதற்கு அரசாங்கம் முயற்சிப்பது தற்போது எனக்கு புலப்படுகிறது. அரசாங்கம் பதவி விலக வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவிருந்த தாக்குதல்கள் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினரிடமிருந்து தகவல் பெற்று எச்சரிக்கை செய்திருந்தால் நாம் அதனை பாராட்ட வேண்டும். எனினும் அவ்வாறு எதுவும் இடம்பெறவில்லை. இந்த கேள்விகளுக்கான பதில்களை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய அமைப்பு தொடர்பில் தேசிய உளவு சேவை மற்றும் பாதுகாப்பு பேரவைக்கு முதலில் எப்போது தகவல் கிடைத்தது? அவ்வாறு கிடைத்த தகவல் தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? இந்த அமைப்பு பயங்கரவாத செயற்பாடுகளில் தொடர்பு பட்டுள்ளது என அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்திருந்ததா? வனாதவில்லுவில் 100 கிலோகிராம் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணை முன்னெடுத்தது யார்? இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் யார்? அவர்கள் தொடர்பில் பாதுகாப்பு பேரவைக்கு அறிவிக்கப்பட்டதா? எப்போது அறிவிக்கப்பட்டது? யார் அறிவித்தது? அது தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? எத்தனை சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர்? எத்தனை பேர் விடுவிக்கப்பட்டனர்? அவ்வாறு விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர்கள் எவரேனும் ஒருவருடைய வேண்டுகோளுக்கு அமைய விடுவிக்கப்பட்டனரா? அந்த வேண்டுகோளை விடுத்த நபர் யார்? ஒரு விடயத்தை கூறுகின்றேன். பிரதமர் ஒரு பக்கமும் ஜனாதிபதி மற்றும் ஒரு பக்கமும் இருந்து இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்பதனை நான் நினைவூட்டுகின்றேன். அதனால் தயவு செய்து இதனை நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ගරු පක්ෂ නායකතුමා කතා කරන්න.
හොරකම් කරේ නෑ. ලබා ගත්තා.
ඔව්.
ඔය අගමැතිකම ආපහු ගන්න ඕන නම් ඒකත් ගන්නවා. දැන් ඔයාලගේම පැත්තේ කෙනෙක් ගන්න හදනවා.
හොඳයි.
මේක කාටවත් ජාතියකට ආගමකට ඇඟිලි කරන්න එපා ත්‍රස්තවාදය නිසා.
பிரதமர் பதவியை மீண்டும் எடுக்க முடியும். தற்போது உங்கள் பக்கம் உள்ள ஒருவர் எடுக்க முயற்சிக்கின்றார். ஓர் இனம் அல்லது மதத்தின் மீது விரல் நீட்ட வேண்டாம். இது பயங்கரவாத செயற்பாடு. பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாம் எமது ஒத்துழைப்பை வழங்குவோம்.
අවශ්‍ය පියවර ගැනීමේදී අපේ සහයෝගය අපි ලබා දෙනවා.
2016 නොවැම්බර් මාසයේ 18 වෙනි.
தஹ்வீத் ஜமாத் அமைப்பின் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 32 பேர் ISக்கு சென்று பயிற்சி பெற்று நாட்டில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்கு தயாராகுவதாக 2016ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் திகதி நான் கூறினேன். நான் கூறிய விடயங்கள் பொய்யானவை என அன்று அமைச்சர்கள் ஊடக சந்திப்புகளை ஏற்பாடு செய்து கூறினர். முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்கள் என்னை சபித்தனர். இந்த கொலைகளுக்கு அந்த அமைச்சர்களும் முஜிபுர் ரஹ்மானும் பொறுப்பு கூற வேண்டும்.
වගකීම බාර ගන්න ඕනේ.
ගරු ගරු සභානායකතුමා සභාව කල් දැම්ම. වාඩි වෙන්න හරි ඉවරයි.
බාර ගන්න ඕනේ.